Malaysia-ல் இந்த Coins வச்சுருந்தா லட்சம் ரூபாய் கிடைக்கும் தெரியுமா?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, போன வீடியோவில் Malaysia-வில் யூஸ் பண்ணுற ரிங்கிட் மலேசியா நோட்டை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி பார்க்க போகிறது Malaysia-வில் யூஸ் பண்ணுற Coins மற்றும் பின்னால் இருக்கிற சிம்பிள்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த Coins வச்சுருந்தால் லட்சம் ரூபாய் கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது பழைய 50 சென்ட். இந்த 50 சென்னோட ஃப்ரண்ட் பேஜில் என்ன இருக்குதுன்னா, பேங்க் நிகாரா மலேசியான்னு எழுதி இருக்குது. மலேசியாவோட தேசிய மலரான ஹைபிஸ்கஸ் மலர் போட்டிருக்குது. அதுக்கப்புறம் இது எந்த வருஷத்தில் வெளியானதுன்னு போட்டிருக்குது. அந்த வருஷத்துக்கு நடுவுலையே இதோட வேல்யூ 50 கீழே சென்னுன்னு எழுதி இருக்குது. இப்போ ஃப்ரண்ட் சைடு பார்த்து முடிச்சாச்சு. அடுத்து பேக் சைடு பார்ப்போம். பேக் சைடு என்ன சிம்பிள் இருக்குதுன்னா, மலேசியர்களோட பாரம்பரிய விளையாட்டான பட்டத்தோட சிம்பிள் தான் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது புதுசாக வெளியாகின கோல்டு காயின் மாதிரி உள்ள 50 சென்ட் தான் பார்க்க போகிறோம். இதோட ஃப்ரண்ட் சைடு என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். முதல்ல உள்ள காயினில் பார்த்த மாதிரியே ஹைபிஸ்கஸ் ஃப்ளவர் இருக்குது. அது எந்த வருஷத்தில் வெளியானதுன்னு இருக்குது. 50 சென்னுன்னு எழுதி இருக்குது. பேங்க் நிகாரா மலேசியான்னு எழுதி இருக்குது. இப்போ நம்ம பேக் சைடு பார்ப்போம். பேக் சைடில் என்ன சிம்பிள் இருக்குதுன்னா, டாட் டாட்டாக 14 டாட் இருக்குது. இது எதை குறிக்குதுன்னா 14 மாநிலங்களை குறிக்குது. அடுத்து உள்ளது எதை குறிக்குதுன்னா, பட்டாணி தண்டு மற்றும் பாரம்பரிய மரச்சிற்ப வேலைப்பாடு, வெள்ளி வேலைப்பாடுகளை குறிக்குது. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பழைய 20 சென்ட். இந்த 20 சென்ட் 1970வது வருஷங்களில் வெளியானது. இந்த 20 சென்ட் 1970வது வருஷத்தில் உள்ளது வச்சுருந்தோம்னா பழைய நாணயம் வாங்குறவங்க 1 லட்சம் ரூபாயில இருந்து 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்கிக்கிடுவாங்க. இந்த காயினோட ஃப்ரண்ட் சைடு என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். பேங்க் நெகாரா மலேசியான்னு எழுதியிருக்குது. 20ன்னு போட்டிருக்குது, சென்னுன்னு எழுதியிருக்குது. அது எந்த வருஷத்தில் வெளியானதுன்னு போட்டிருக்கிறாங்க. அடுத்து பேக் சைடில் என்ன சிம்பிள்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். பேக் சைடு என்ன சிம்பிள் இருக்குதுன்னா, மலேசியாவோட பார்லிமெண்ட் தான் இருக்குது.
அடுத்து நம்ம இன்னொரு பழைய 20 சென்ட் தான் பார்க்க போகிறோம். இதோட ஃப்ரண்ட் சைடில் என்ன இருக்குதுன்னா மலேசியாவோட தேசிய மலர் ஹைபிஸ்கஸ் மலர் இருக்குது. பேங்க் நிகாரா மலேசியான்னு எழுதி இருக்குது. அது வெளியாகின வருஷம் எழுதி இருக்குது. அதுக்கு நடுவில் 20ன்னு போட்டிருக்குது, சென்னுண்டு கீழே எழுதியிருக்குது. அடுத்து பேக் சைடு என்ன சிம்பிள்ஸ் இருக்குதுன்னு பார்ப்போம். பேக் சைடு என்ன சிம்பிள்ஸ் இருக்குதுன்னா மலேசியர்களோட பாரம்பரிய கலாச்சாரமான வெத்தலைப்பாக்கு பெட்டி இருக்குது, பாக்கு வெட்டுற பாக்கு வெட்டி இருக்குது. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்டா, புது 20 சென்ட் கோல்டு காயின் மாதிரி உள்ளது பார்க்க போகிறோம். இதோட ஃப்ரண்ட் சைடு என்ன இருக்குதுண்டா, மலேசியாவோட தேசிய மலர் ஹைபிஸ்கஸ் மலர் இருக்குது. 20 சென்னுண்டு எழுதியிருக்குது. அது வெளியாகின வருஷம் போட்டிருக்குது. பேங்க் நிகரா மலேசியான்னு எழுதியிருக்குது. இப்போ 20 சென்னோட பேக் சைடு பார்ப்போம். பேக் சைடில் என்ன சிம்பிள்ஸ் இருக்குதுன்னா 14 டாட்ஸு 5 கோடுகள் இருக்குது. இதை எதை குறிக்குதுன்னா 14 மாநிலங்களும் 5 ருக்குன்னுகார கொள்கையும் குறிக்குது. அடுத்து இருக்கிற சிம்பிள்ஸ் எதை குறிக்குதுன்னா ஜாஸ்மின் ஃப்ளவரையும் பழங்குடியினரோட நெசவு வடிவமைப்பையும் குறிக்குது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா 10 பைசா தான் பார்க்க போகிறோம். இது புதுசாக வெளியான 10 பைசா. இதோட ஃப்ரண்ட் சைடில் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இதோட ஃப்ரண்ட் சைடில் என்ன இருக்குதுன்னா எல்லா காயின்ஸில் இருக்கிற மாதிரி மலேசியாவோட தேசிய மலர் ஹைபிஸ்கஸ் மலர் இருக்குது. எந்த வருஷத்தில் வெளியானதுன்னு போட்டிருக்குது. எல்லா காயின்ஸில் போலையும் 20ங்கிறது நடுவில் இருக்குது, சென்னுண்டு எழுதியிருக்குது, பேங்க் நிகாரா மலேசியாண்டு எழுதியிருக்குது. அடுத்து பேக் சைடில் என்ன சிம்பிள்ஸ் இருக்குதுன்னு பார்ப்போம். பேக் சைடில் என்ன சிம்பிள்ஸ் இருக்குதுன்னா நான் போன 20 சென்டில் சொன்ன மாதிரி 14 டாட்ஸு 5 கோடுகள் இருக்குது. 14 மாநிலங்களையும் 5 ருக்குன்னிகார கொள்கைகளையும் குறிக்கிறது. அடுத்து என்ன சிம்பிள்ஸ் இருக்குதுன்னா தீபகற்ப மலேசியாவோட முக்கோண வடிவமும் பாரம்பரிய பழங்குடியின மக்களோட நெசவு வடிவமைப்பும் இருக்குது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா பழைய 10 பைசா தான் பார்க்க போகிறோம். இதில் எல்லா காயின்ஸ்லேயும் உள்ள மாதிரி மலேசியாவோட தேசிய மலர் ஹைபிஸ்கஸ் மலர் இருக்குது. பேங்க் நிகாரா மலேசியான்னு எழுதியிருக்குது. இது எத்தனாவது வருஷம் வெளியாகினதுன்னு போட்டிருக்குது. அதுக்கு நடுவுலையே 10 போட்டு கீழே சென்னுன்னு போட்டிருக்குது.
அடுத்து
பேக் சைடு பார்ப்போம். பேக் சைடில் என்ன சிம்பிள்ஸ் இருக்குதுன்னா மலேசிய கிராமப்புறங்களில் விளையாடக்கூடிய கிராமப்புற விளையாட்டான பல்லாங்குழி விளையாட்டோட பல்லாங்குழி தான் இருக்குது. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது புதுசாக வெளியான 5 பைசா.
இதோட ஃப்ரண்ட் சைடு என்ன இருக்குதுன்னா, முதல்ல உள்ள காயின்ஸுகளில் பார்த்த மாதிரி மலேசிய தேசிய மலரான ஹைபிஸ்கஸ் மலர் இருக்குது. இது எந்த வருஷம் வெளியானதுன்னு போட்டிருக்குது. அதுக்கு நடுவுலையே எல்லா காயின்ஸுங்களையும் போல் 5 போட்டிருக்குது. கீழே சென்னுன்னு எழுதியிருக்குது. பேங் நிகாரா மலேசியான்னு எழுதியிருக்குது. அடுத்து நம்ம பேக் சைடு பார்ப்போம். நம்ம ஏற்கனவே காயின்ஸ்களில் பார்த்த மாதிரி 14 டாட்ஸு 5 கோடுகள் இருக்குது.
3.
இது 14 மாநிலங்களையும் 5 ருக்குன் நிகாரா கொள்கைகளையும் குறிக்குது. அடுத்து இதில் இருக்கிற சிம்பிள்ஸ் எதை குறிக்குதுன்னா, பழங்குடியின மக்களோட, அதாவது சபா சரவா மக்களோட அவங்க அணிவிக்கிற தொப்பியோட நெசவு வடிவமைப்பை குறிக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பழைய 5 பைசா. இந்த 5 பைசாவோட ஃப்ரண்ட் சைடு என்ன இருக்குதுன்னா, மலேசியாவோட தேசிய மலர் ஹைபிஸ்கஸ் மலர் இருக்குது. எத்தனாவது வருஷம் வெளியாகினதுன்னு போட்டிருக்குது. அதுலேயும் 5 மேலே போட்டு கீழே சென்னுன்னு எழுதியிருக்குது. பேங் நிகாரா மலேசியான்னு எழுதியிருக்குது. அடுத்து இந்த 5 பைசாவோட பேக் சைடில் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். பேக் சைடில் என்ன சிம்பிள்ஸ் இருக்குதுன்னா, இதுவும் மலேசியர்கள் கிராமப்புறங்களில் விளையாடக்கூடிய பாரம்பரிய விளையாட்டான பம்பரமும் அதை சுற்றுற சாட்டையும் தான் இருக்குது. நம்ம இப்போ மலேசியாவில் யூஸ் பண்ணுற காயின்ஸ் எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு. இந்த காயின்ஸில் உள்ள சிம்பிள்ஸ் எல்லாம் பார்க்கையில் என்ன புரியுதுன்னா, நம்மளுக்கு மலேசியா கிராமப்புறங்களில் உள்ள வரலாறையும் கலாச்சாரத்தையும் தான் நம்மளுக்கு தெரியப்படுத்துது. இதோட என்னோடய வீடியோ முடியுது. இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் உள்ள வீடியோக்கள் பார்க்கணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.